தொடர்ந்து நாம் தேவன் ஏசப்பா சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகளை நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டிருக்கிறோம், ஒவ்வொரு வார்த்தையாக. இந்த நாளிலும் கூட நாம் சிலுவையிலே ஏசப்பா சொன்ன மூன்றாவது வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் பத்தொம்போது இருபத்தாறு இருபத்தி ஏழு.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனை நோக்கி கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
ஆமேன். அவர் கல் கல்வாரி சிலுவையிலே தொங்கிக் கொண்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் முதலாவது யாரை பார்த்து சொன்னார்? அவருடைய தாய் அருகில் நின்ற தன்னுடைய தாயை பார்த்து சொன்னார், அதோ உன் மகன் என்று சொல்லி. யாரை சொன்னார்னா தனக்கு அன்பான சீசனை, அவருடைய மார்பில் சாய்ந்திருந்த அந்த சீசனை பார்த்து சொல்றார், அம்மா இதுதான் உன்னுடைய மகன். ஆமேன். ஏன்னா நான் அந்த ஓட்டத்தை முடிச்சிட்டு நான் அந்த பூமிக்கு வந்த நோக்கத்தை நிறைவேற்றிட்டு போக போறேன், தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக போறேன். எனவே உங்களுக்கு ஒரு மகன் வேணும், உங்களை கவனிக்க, கடைசி வரைக்கும் உங்களை கவனிக்க ஒரு நல்ல மகன் வேணும். எனவே தன் தாயை பார்த்து ஆண்டவர் சொன்னார், தனக்கு அன்பான சீசனை பார்த்து, இதோ உன் மகன். அந்த சீசனை பார்த்து ஆண்டவர் சொல்றார், இதோ உன் தாய் என்று சொன்னார். அந்நேரம் முதல் அந்த சீசன் அவளை ஏற்றுக்கொண்டான். ஆமேன். உடனே ஆண்டவர் கீழ்ப்படிஞ்சு அவங்கள தன்னுடைய தாயாக அந்த சீசன் ஏற்றுக்கொண்டான். சரித்திரம் சொல்கிறது, கடைசி வரைக்கும் மரியாள் இந்த பூமியிலே வாழ்ந்த கடைசி வரைக்கும் அந்த சீசன் அவர்களை அருமையாக பார்த்து கொண்டான் என்று சரித்திரம் சொல்லுகிறது. பத்து கட்டளையில ஒரு கட்டளை, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று எழுதியிருக்கிற அந்த கட்டளையை அவர் சிலுவையிலும் அவர் கடைபிடித்தார். சிலுவையிலும் அவர் நிறைவேற்றினார், அந்த கட்டளையை நிறைவேற்றினார். நமக்கு பின்பாக நம்முடைய தாயை கவனித்து கொள்ள ஒருவன் வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு வழியை திறந்தார். ஆமேன்.
வேதம் சொல்லுகிறது, மரியாள் ஒரு கன்னிகையா இருக்கும்போது திருமணத்துக்கு முன்பாகவே கிறிஸ்து அவருக்குள் உருவானார். அப்போது மரியாள் எந்த இதுவும் சொல்லலை. இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்தார்கள். கடவுள் அவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கினார். இயேசு கிறிஸ்து வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆனால் அவர் இந்த பூமிக்கு ஒரு மனுஷ உருவத்துல வரணும். எனவே ஒரு கற்பம் அவருக்கு தேவைப்பட்டது. எனவே மரியாளுடைய மரியாளை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அந்த நாட்கள் எத்தனையோ கன்னிகள் இருந்தார்கள். கிறிஸ்து என்னுடைய கற்பத்தில் பிறப்பாரா என்று சொல்லி அவர்கள் ஆவலோடு காத்திருந்தார்கள். ஆனா அதை பத்தி நினைச்சு கூட பார்க்கல. அப்படிப்பட்ட ஒரு மரியாளை தேவன் தெரிந்து கொண்டார். ஆமென். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு உலகத்திலே பைத்தியமானவர்களை தேவன் தெரிந்து கொண்டார். அந்த நேரத்துல மரியாள் இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லி ஒப்பு கொடுத்தார்கள். எவ்வளோ பரியாசத்தை, நிந்தையை கிறிஸ்துவின் நிமித்தம் அவர்கள் சகித்தார்கள். கிறிஸ்துவின் நிமித்தம் வந்த நிந்தையை அவர்கள் சகித்தார்கள். எத்தனையோ பேர் பேசியிருப்பாங்க. முதலாவது யோசேப்பு கூட அவளை சந்தேகப்பட்டான். எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்காக சகித்தார். முப்பத்தி மூன்று முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் ஒரு தாயாக இயேசு கிறிஸ்துவுக்கு அவங்க இருந்தாங்க. அவரை வளர்த்தார்கள். சிறு வயதிலே அவரை வளர்த்தார். ஒரு முறை கூட கிறிஸ்து பண்டிகையிலே அவர் காணாமல் போய் விட்டபோது அன்னை மரியாள் வேதனையோடு தேடினார்கள். அப்படி பாரத்தோடு இயேசுவை அவர்கள் வளர்த்தார்கள். எனவே தேவன் கல்வாரி சிலுவையிலே இப்படிப்பட்ட அருமையான என்னுடைய தாய் நான் போன பிறகு அவர்கள் திக்கற்றவர்களாய் இருந்திடக்கூடாது என்று சொல்லி அவர்களை தனக்கு அன்பான சீசரிடத்திலே ஒப்பு கொடுத்தார். எத்தனையோ சீசர்கள் இருந்தார்கள், பன்னெண்டு சீசர்கள். அதை போக எத்தனையோ சீசர்கள் இருந்தாலும் தேவன் தனக்கு அன்பான ஒரு நேர்த்தியான இடத்துல கொடுத்தார். வேதம் சொல்லுகிற அந்த நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு என்றபடி ஒரு நேர்த்தியான ஒரு நபரிடத்துல தேவன் தன்னுடைய தாயை ஒப்பு கொடுத்தார். வாசிக்கலாம் யோவான் பதினாலு பதினெட்டு.
யோவான் பதினாலு பதினெட்டு.
நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்திலே வருவேன்.
நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன். ஆமென். அவர் தம்மை தேடுகிற பிள்ளைகளை ஒரு நாளும் திக்கற்றவராக விட மாட்டார். நமக்காக ஒரு வழியை அவர் திறக்கிற தேவனா இருக்கிறார். அன்னைக்கு அன்னை மரியாளுக்காக தன் மார்பிலே சாய்ந்திருந்த அன்பான அந்த சீஷனிடத்திலே ஒப்பு கொடுத்தார். ஒரு வழியை திறந்தார். சோதனையோடு கூட அதற்கு தப்பு தப்பிக்கொள்ளும்படியான ஒரு போக்கையும் அவர் உண்டு பண்ணுகிற தேவன். அன்னைக்கு அந்த சோதிக்கப்பட்ட கண்ணீரோடு நின்ற சிலுவையின் அருகில் அழுது கொண்டு நின்ற என்னுடைய அன்பு மகன், நான் அவனுக்காக எவ்வளோ அவருக்காக எவ்வளோ நிந்தை அனுபவிச்சிருக்கேன். இன்னைக்கு என் மகன் சிலுவையிலே தொங்கிக் கொண்டு இருக்கிறான்னு சொல்லி அவ்வளோ வேதனையில இருந்திருப்பாங்க. இந்த தாயை ஆறுதல் செய்வதற்காக தேவன் தமக்கு அன்பான குமாரனிடத்திலே தன் தாயை ஒப்பு கொடுத்தார். இன்றும் கூட என் அன்பிற்குரியவர்களே, ஒருவேளை உங்களுக்கு அருமையானவர்களை இழந்திருக்கலாம், கணவனை இழந்திருக்கலாம், மனைவி இழந்திருக்கலாம், உங்களுக்கு அருமையானவர்களை இழந்து நீங்கள் தவித்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை திக்கற்றவனாய் விடேன். உங்களை அவர் திக்கற்றவனா விட மாட்டார். உங்களுக்காக ஒரு வழியை அவர் திறப்பார். பெஸ்டான ஒரு காரியத்தை அவர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். கல்வாரி சிலுவையிலே அவர் உங்களுக்காக ரத்தம் சிந்தி ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஒருவேளை உங்களுக்கு நீங்க நம்பி இருந்த நல்ல அந்த வேலை ஒருவேளை உங்களுக்கு போயிருக்கலாம், காரணமே இல்லாம உங்க வருமானம் நின்றுக்கலாம். ஆண்டவர் இதை விட ஒரு பெஸ்டான வேலையை உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. நான் உங்களை திக்கற்றவங்களா விட மாட்டேன். ஆமேன். அன்னை மரியாளை திக்கற்றவராய் விடாது விடாமல் அவங்களுக்காக ஒரு வழியை திறந்த தேவன் இந்த பகல் வேளையில இந்த நாளிலும் அவர் உங்களை பார்த்து சொல்றார், உங்களுக்காக நான் ஒரு வழியை திறப்பேன். ஆமேன். உங்களுக்காக ஒரு போக்கை உண்டு பண்ணுவேன். எந்த இடத்துல வெக்கப்பட்டு வேதனையோடு அழுது கொண்டு நின்றீர்களோ அந்த இடத்துல உங்க கண்ணீரை மாற்றுவேன். ஆமேன். ஒருவேளை உங்க வீட்டு ஓனர் உங்களை இந்த நாளுக்குள்ள இந்த வீடை நீ காலி பண்ணணும்னு சொல்லி உங்களை எச்சரிச்சிருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம். எப்படி எனக்கு சம்பவிக்கும், நான் என்ன செய்ய முடியும், என் பிள்ளைகளெல்லாம் வச்சுட்டு நான் எங்கே போவேன்னு தவித்து கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுக்காக அவர் வீட்டை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆமேன். உங்களுக்காக நல்ல காரியங்களை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார்.
ஐயோ, என்னுடைய கரங்கள்ல பணமே இல்லை, என் பிள்ளைங்களுக்கு எப்படி நான் திருமண காரியத்தை நான் முடிக்க போறேன், அவங்களுக்கு எப்படி என் பிள்ளைங்க வாழ்க்கையில நான் ஒரு நல்ல காரியத்தை பார்க்க போறேன்னு ஒருவேளை நீங்க கலந்து கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்கள் பிள்ளைங்களுக்காக நல்ல ஏற்ற துணையை அவர் ரெடி பண்ணி வச்சிட்டார். ஆமேன். அவர் நடத்துவார். ஆமேன். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதேன் இரு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன தேவன் அவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், நான் உனக்காக ஒரு வழியை திறப்பேன், உனக்காக ஒரு வழியை திறப்பேன். வழியே இல்லாத இடங்கள்ல வழியை திறக்கிற தேவன் அவர் உங்களுக்காக வழியை திறப்பார். உங்கள் பிள்ளைங்களுக்கு பெஸ்டா நீங்க நினைத்ததற்கு விட, வேண்டிக் கொண்டதற்கு விட அதிகமா அவர் செய்ய போறார். பெஸ்டா நடக்கும். ஆமேன். நல்ல கரங்களை தட்டி அப்பாவுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆமேன். அவர் நல்லவர். உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். உங்களை அவர் திக்கற்றவங்களா விடவே மாட்டார். ஒருவேளை கடன் பிரச்சனையினால் சிக்கி கொண்டு நீங்க தவித்து கொண்டு இருக்கலாம். என் எதிர்காலம் அவ்வளவுதான், இனி தற்கொலை செய்து மடிய வேண்டியதான் என்று சொல்லி தவித்து கொண்டு நீங்க இருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை திக்கற்றவனா விட மாட்டேன், உன் கடன்களை மாற்றுவேன். நீங்க நினைக்கலாம், எப்படி என் வருமானம், இந்த கொஞ்சம் வருமானத்துல இத்தனை லட்சம் கடனை என்னால் அடைக்க முடியும்னு நினைக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார். அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவார், உங்க வருமானத்தின்படி அல்ல. அவருடைய லெவல்ல உங்களை ஆசீர்வதிக்க போறார். உங்க கடன் பிரச்சனையை மாற்ற போறார். உங்களுக்காக தேவன் ஒரு புதிய வாசலை அவர் திறப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் ஒரு முறை நியாய நாயனூர் என்ற ஊருக்கு வரும்போது அங்கு ஒரு விதவை வருகிறார். அவளுக்கு கணவன் இல்லை, இருந்தது ஒரே பையன், ஒரே பையன். அன்னைக்கு அந்த மகன் மரிச்சிட்டான். அந்த வாலிப மகன் மரிச்சிட்டான். அவனுடைய சரீரம் துண்டு துண்டாக போய் ஒரு துணியில அப்படியே பொதிஞ்சு வச்சிருந்தாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு சரீரத்தை அவள் அடக்கம் பண்ண கண்ணீரோடு சென்று கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல ஏசப்பா அந்த இடத்துல வர்றாங்க. வரும்போது அந்த விதவையின் கண்ணீரை கண்ட தேவன் மனதுருகி அந்த வாலிபனை தொட்டு சுகமாக்கினார். அந்த துண்டு துண்டார்ந்த அந்த சரீரத்தை புதிய சரீரமாக உருவாக்கி அந்த தாயின் முன்னாடி நிறுத்தினார். அந்த தாயின் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறினது. ஆமேன். அந்த நாள்ல அவங்க நினைச்சிருப்பாங்க, ஐயோ எனக்கு கணவன் இல்லை, இருந்த ஒரே மகன் இப்படி கொடுமையாக இறந்து போனான், இனி எனக்கு ஒரு எதிர்காலம் இல்லை, நான் எப்படி இந்த பூமியிலே வாழ முடியும் என்று தவித்து போயிருந்த அந்த நேரத்துல ஆண்டவர் அவங்களுக்காக ஒரு வழியை திறந்தார். மகனை மீண்டும் எழுப்பினார். என் அன்பிற்குரியவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் அதிசயங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல தேவன் உங்களுக்கு ஒரு வழியை திறப்பார். நீங்கள் நினைத்ததற்கும் வேண்டிக் கொண்டதற்கும் அதிகமாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். அன்னைக்கு மரியாளுடைய இருதயம் எப்படி தவித்திருக்கும். ஐயோ, என் அன்பு மகன் இனி என்னை விட்டு போயிட்டான், நான் என்ன செய்வேன் தவித்த நேரத்துல தேவன் ஒரு வழியை திறந்தார். உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு வழியை திறப்பார். வாசிக்கலாம் ஆதியாகமம் இருபத்தி நாலு அறுபத்தி ஏழு.
அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான்.
ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான்.
ஆறுதல் அடைந்தான்.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈசாக்கு தன்னுடைய தாய்க்கு ஒரே பையன், ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்த ஒரு மகன். இருபது வருஷம் கழிச்சு தான் ஈசாக்கு பிறந்தான். ஈசாக்கு வந்து ரெபேக்காவுக்கு இருபது வருஷம் கழிச்சு தான் அவன் பிறந்தான். எவ்வளோ பாசமாக அந்த தாய் வளர்த்துருப்பாங்க. ஒரே பையன், ஒரு வீட்டில் ஒரு பையன் இருந்தால் எல்லா மொத்த அன்பையும் அவனுக்கு தான் கொடுப்பாங்க. அவ்வளோ செல்லமாக வளர்ப்பாங்க. அவ்வளோ செல்லமாக வளர்த்த அந்த பையன், அவருக்கு திருமணம் கூட ஆகலை. வாலிப நாட்களில் இந்த தாய் இறந்துட்டாங்க. துக்கத்தோடு இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஈசாக்கு துக்கத்தோடு இருந்தான். ஐயோ, எனக்கு என் தாய் மரித்து போனார்கள், இனி என் எதிர்காலம் என்ன ஆகும், என்னை யார் கவனிப்பா, யார் எனக்கு உணவு கொடுப்பா, என்னை யார் பராமரிப்பா என்று சொல்லி வேதனையோடு இருந்த அந்த ஈசாக்குக்கு அன்னைக்கு ஆண்டவர் வந்து சாராள் இறந்துட்டாங்க. அவருடைய தாய் சாராள் இறந்த அந்த துக்கத்தில் இருக்கும்போது கர்த்தர் அவனுக்கு ஒரு ரெபெக்காளை கொடுத்து ஈசாக்குக்கு நல்ல ஒரு மனைவியை கொடுத்து அவனை ஆறுதல் படுத்தினார். தாய்க்காக கொண்டிருந்த அந்த துக்கம் நீங்கி அவன் ஆறுதல் அடைந்தான் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் உங்களை நீங்களும் ஏதாவது ஒரு சூழ்நிலை நிமித்தம், ஏதாவது ஒரு காரியத்தை இழந்தது நிமித்தம் வேதனையோடு தவித்து கொண்டு இருக்கலாம். உங்களுக்காக இன்னொரு நல்ல பெஸ்டான ஒரு காரியத்தை கொடுத்து உங்களை ஆறுதல் படுத்துவார். டிஜே தினகரன் அங்கிள் அடிக்கடி அவங்க புலம்புவாங்க, அவங்க வேதனையில் அவங்களுடைய செய்தியிலலாம் சொல்லுவாங்க.
அவங்க செய்தியிலலாம் சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க, அவங்க பாசமாக வளர்த்த அந்த அவங்க மகள் இறந்த பின்பு அவங்க ரொம்ப துக்கத்தில் இருந்தாங்க. ஆனால் அவங்க பையனுக்கு கல்யாணம் முடியும் போது நல்ல ஒரு ம மக மருமகளை ஒரு மகளைப் போல ஆண்டவர் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தினார் என்று ஆண்டவர் சொன்னார். அவங்க டிஜி சங்கிள் சொல்லுவாங்க, என் அன்பிற்குரியவர்களே, உங்களை தேவன் ஆறுதல் படுத்துவார், உங்களை திக்கற்றவர்களை விட மாட்டார். மீண்டும் உங்கள் வாழ்க்கை கட்டி எழும்பும், மீண்டும் உங்கள் குடும்ப வாழ்க்கை கட்டி எழுப்புவார், மீண்டும் உங்கள் ஊழியத்தை கட்டி எழுப்புவார், உடைந்து போன உங்க பிசினஸை மீண்டும் கட்டி எழுப்புவார். வழியே இல்லாத இடத்துல கர்த்தர் வழியை திறப்பார். கல்வாரி சிலுவையிலே அவர் சொன்ன மூன்றாவது வார்த்தை, ஸ்திரீயே இதோ உன் மகன். அந்த சீசனை பார்த்து இதோ உன் தாய் என்று ஆண்டவர் சொன்னார். எத்தனை அன்பு பாருங்க. கல்வாரி சிலுவையிலே அவர் எத்தனை அன்பு, அவர் எவ்வளவு அன்புள்ள தேவன் என்பதை, அவர் எவ்வளோ கேர் பண்ற தேவன் என்பதை, அவர் விசாரிக்கிற தேவன், நம்ம மேல எவ்வளோ அக்கறையா இருக்கிற தேவன் என்பதை கல்வாரியில் நாம் பார்க்க முடியும். கல்வாரி முழுவதும் அன்பினால் நிறைந்திருக்கிறது. கல்வாரி என்றால், கல்வாரி மலை என்றால் அது ஒரு கபால ஸ்தலம் என்று வேதம் சொல்லுகிறது. மண்டையோட்டு ஸ்தலம். மண்டையோடு ஒரு பக்கம் மண்டையோடுகளால் நிறைந்த ஒரு பயங்கரமான இடம். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான இடம். அப்படிப்பட்ட கொடூரமான இடத்தில் தொங்கிக் கொண்டிருந்தாலும் அவர் தான் செய்த செய்ய வேண்டிய கடமையை அவர் செய்தார். என் அன்பிற்குரியவர்களே, உங்க வாழ்க்கையிலும் கூட நீங்க யார் யாருக்கு என்னென்ன கடமையை நீங்க செய்யணுமோ அதை நீங்க கரெக்டா செய்யுங்க. ஆமென். அவர் நமக்கு ஒரு மாதிரியை வைத்து போனார், ஒரு மாதிரியை வைத்து போனார். வேதம் சொல்லுகிறது, உன் வாழ்நாள் நீடித்திருக்க உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. கனம் பண்ணுங்க. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் என்று வேதம் சொல்லுகிறது. கீழ்ப்படியுங்கள். உங்க பெற்றோர்கள் வயது செல்லும் போது அவர்களை அசட்டை பண்ணாதீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. முதிர் வயதில் இருக்கிறவங்களை நீங்க அசட்டை பண்ணாதீங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்க. கர்த்தர் அதற்கான பலனை உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆற்றி தேற்றுவார். உங்களை திக்கற்றவர்களாய் ஒரு நாள் விட மாட்டார். வழியே இல்லாத ஒரு இடத்துல வழியே திறப்பார். இஸ்ரவேல் ஜனங்கள் நானூத்தி முப்பது வருஷம் எகிப்துல அடிமையா இருந்தாங்க.
கர்த்தர் அவங்களுக்காக ஒரு வழியை திறந்தார். ஒரு மோசேயை அனுப்பி அவங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்தார். உங்களுக்காக கர்த்தர் ஒரு வழியை திறப்பார். எனவே சோர்ந்து போகாதிருங்கள். சிலுவையிலே இயேசு சொன்ன இந்த மூன்றாம் வார்த்தை, இந்த வார்த்தையை தொடர்ந்து தியானியுங்கள். இந்த வார்த்தை கீழ்ப்படிந்து நீங்களும் உங்கள் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுங்கள். மற்ற அனைவரையும் கனம் பண்ணுங்கள். எல்லாரோடும் யாவரோடும் சமாதானமாக இருங்க. எல்லாரும் இடத்துல அன்பு கூருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த திறப்பின் வாசல் ஜெபத்திலும் எங்களோடு இணைந்து ஜெபித்த வார்த்தையை கேட்டு ஆராதித்த அத்தனை பிள்ளைங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஒவ்வொரு வீடுகளுக்குள்ள தேவ பிரசன்னம் இறங்கி வரட்டும். தேவ மகிமை இறங்கி வரட்டும். மிராக்கிள் மணியை கட்டவிழ்க்கிறோம். எல்லா தேவைகளையும் சந்திக்கப்படட்டும். தலைவலிகள் மறையட்டும். எல்லா தலைமுறை சாபங்கள், எல்லா கட்டுகள் உடையட்டும். கண்ணீரின் அனுபவங்கள் மாறட்டும். பெற்றோரை கனம் பண்ணுகிற அந்த இருதயம் உண்டாகட்டும். இருதயம் உண்டாகட்டும். சுபா உண்டாகட்டும். ஆமேன். ஒவ்வொருவரும் கல்வாரியை தியானிக்க, கல்வாரியின் அன்பை ருசிக்க ஒருவருக்கு கிருபை கொடுங்க. ஒவ்வொருவர் மேலே தெய்வ மகிமை இறங்கி வரட்டும். ஒரு வீடுகளுக்குள்ள தெய்வ பிரசன்னம் இறங்கி வரட்டும். ஒவ்வொருவர் மேலும் ஜெபாவினால் நிரப்புங்கப்பா. திறப்பில் நின்று ஜெபிக்கிற ஜெபாவினால் நிரப்புங்கப்பா. தொடர்ந்து உங்கள் சமூகத்தில் ஒவ்வொருவரும் காத்திருக்க ஒருவருக்கு கிருபை கொடுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். எல்லா கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.